அட கத்தியெல்லாம் இன்னுமா சாணம் வைக்கிறதுக்கு கடைக்கெல்லாம் கொடுத்து விட்டுட்ருக்கீங்க. இனிமேல் அப்படி செய்யாதீங்க. வீட்டிலையே நம்ம எப்படி ஈஸியாக நம்ம வீட்டில் கத்தியே எளிதில் சாணம் வச்சிடலாம் அப்படிங்கிறதாங்க பார்க்க போகிறோம். இப்போ இந்த மாதிரி கேஸ் ஸ்டவ் பற்ற வச்சுட்டு கத்தியை அந்த பக்கம் இந்த பக்கம் நல்லா திருப்பி நல்லா லைட்டாக சூடு பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி சூடு ஏற்றின கத்தியை வந்து லைட்டாக இந்த மாதிரிக்கு நம்ம வந்து அகல் விளக்கு வீட்டில் இருக்கும் பார்த்திங்களா, அந்த விள அகல் விளக்கை இப்படி கவுத்தி போட்டு நல்லா கத்தியை இந்த மாதிரிக்கு தேய்ச்சி தேய்ச்சி எடுத்தோம்னாக்கி சூப்பராக நம்ம கத்தி பல பலன்ட்டு சாணம் வச்சிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ண மறந்துடாதீங்க. இந்த மாதிரி கண்ணாடி பாட்டில் நம்ம வீட்டில் அதிகமாக ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போங்க. ஒரு சில பொருட்கள் பார்த்திங்கன்னா நம்ம கழுவிட்டு அப்படியே ரொம்ப நாளைக்கு அப்படியே அந்த ப பாட்டில் அப்படியே பூட்டி வச்சுருப்போங்க. அப்புறம் எப்போமா ஏதாவது போட்டு வச்சுக்கலாம் அப்படின்ட்டு ரொம்ப நாள் கழித்து நம்ம யூஸ் எடுத்து யூஸ் பண்ணணும்னு நினைக்கிற போது பார்த்திங்கன்னா அந்த டப்பா பாட்டில் அப்படியே நம்ம திறந்தோம்னாக்கி அதில் ஒரு பேட் ஸ்மெல் வருங்க. அந்த மாதிரிக்கான பேட் ஸ்மெல் வராமல் இருக்கணும்னா இப்போ தீக்குச்சி தாங்க பற்ற வச்சுருக்கேன். பற்ற வச்சுட்டு அப்படியே அதை அணைச்சிட்டு அந்த புகை வார மடிக்கு உள்ளேயா போட்டுட்டு நம்ம அந்த மூடியையே க்ளோஸ் பண்ணி விட்டுறணுங்க. இப்போ ஒரு பத்து நிமிஷம் கழித்து நம்ம இதை எடுத்து பார்த்தோம்னா அந்த புகை எல்லாமே உள்ளே ஸ்ப்ரெட் பண்ண ஆயிருக்குமா இந்த மாதிரிக்கு. இப்போ பார்த்திங்கன்னா எந்த ஒரு பேட் ஸ்மெல்லுமே இதுக்குள்ளே இருக்கவே இருக்காதுங்க. இந்த மாதிரிக்கு உங்கள் வீட்டிலலாம் இருந்துச்சுனாக்கி நீங்களாம் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்புங்க. உருளைக்கிழங்கை இந்த மாதிரி ஹீலர் வச்சு நம்ம கட் பண்ணும்போது தோல்ஸ்லாம் சீவும் போது பார்த்திங்களாக்கி துண்டு துண்டாக அப்படியே அந்த உருளைக்கிழங்கோட சேர்த்து அந்த தோலோடு சேர்த்து வந்துக்கிட்டு இருக்கோங்க. இந்த மாதிரிக்கு கட் ஆகிடுச்சுனாக்கி அதுக்கு ஒரு சூப்பர் ஐடியா பார்க்கலாங்க. தோல் மட்டும்தாங்க வரும், கொஞ்சம் கூட அந்த உருளைக்கிழங்குங்கிறது கிழங்கு எதுவுமே நம்மளுக்கு வராது. உருளைக்கிழங்கு மட்டும்தான் கிடையாதுங்க. இந்த மாதிரி கேரட் கூட நம்ம இதில் துருவி எடுத்துக்கலாம். இப்போ புதுசாக உள்ளது தாங்க நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த மாதிரிக்கு நம்ம பாத்திரம் தேய்க்க இரும்பு நார் தாங்க எடுத்து வச்சுருக்கேன். இதை வச்சு லைட்டாக இப்படி துருவி எடுத்த மணிக்கு எடுத்தாலே போதுங்க. அப்படியே துருவி எடுத்த மணிக்கு அந்த தோல் எல்லாமே அப்படியே லைட்டாக பொடிசாக விழும்பாருங்க. கொஞ்சம் கூட அதில் வந்து உருளைக்கிழங்கு வரவே வராதுங்க. இந்த மாதிரிக்கு க கீழே வச்சு நம்ம இப்போ துருவி எடுக்கும் இந்த தோல் எல்லாம் நம்ம சீவி எடுக்கோன்னா இந்த மாதிரிக்கு க கட் பண்ணி எடுங்க பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பார்த்தீங்கனாலே தெரியும் எந்த அளவுக்கு அது பொடிசாக அந்த தோல் மட்டும்தாங்க இப்போ விழுந்துக்கிட்டே இருக்குது. இதை வச்சு நம்ம யூஸ் பண்ணுறதுனால நிறைய பேருக்கு இந்த மாதிரிக்கு கீழே வச்சு யூஸ் பண்ணும்போது அப்படியே அந்த கிழங்கு எல்லாமே அப்படியே பீஸ் பீஸாக கட்டாயி கட்டாயி விழும். அவங்களாம் இந்த மாதிரிக்கு யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பார்த்தீங்களா தெரியும், கொஞ்சம் தாங்க அந்த மாதிரிக்கு தோல் மட்டும்தான் அழகாக துருவி வந்திருக்கு. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த மாதிரிக்கு நம்ம இதை வச்சு தேய்ச்சி எடுக்கும்போது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ கொஞ்சமாக ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கலாங்க. தண்ணி எடுத்ததுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக சால்ட் உப்பு தாங்க சேர்த்துருக்கேன். இந்த ரெண்டையும் இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்படி இந்த மாதிரிக்கு நம்ம காய்கறிலாம் வாங்குறதை இந்த மாதிரிக்கு க்ளீன் பண்ணி பாருங்கள். அதில் உள்ள டஸ்ட்டு எல்லாமே அவ்வளோ க்ளீனாக நம்மளுக்கு வந்து கிடைக்குங்க. இப்போ நான் வெண்டைக்காய் எடுத்திருக்கேங்க. இந்த வெண்டைக்காயை அதுக்குள்ளே சேர்த்துக்கிட்டு நல்லா இந்த விட்டு கையை விட்டு நல்லா இப்படி பிசைஞ்சு எடுத்துக்கிடலாங்க. அதில் எவ்வளோ டஸ்ட் இருந்தாலும் கல் எல்லாமே அவ்வளோ சூப்பராக இந்த சால்ட் உப்பு நம்மளுக்கு வந்து க்ளீன் பண்ணி கொடுத்துருங்க. இப்போ நான் காயெல்லாம் அள்ளிட்டு காமிக்கிறேன், அதில் எவ்வளோ டஸ்ட் இருக்குது அப்படிங்கிறத மட்டும் பாருங்கங்க. இந்த மாதிரிக்கு நீங்களும் காய் கழுவுங்க, ரொம்பவே நீட்டாக இருக்கும். பிடிச்சிருந்தா வீடியோவை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நம்ம வீடுகளில் ஏதாவது ஒரு கெட்ட ஸ்மெல், ஏதாவது ஒரு பேட் ஸ்மெல் வந்து அடிச்சுக்கிட்டே இருந்துச்சுனாக்கி இந்த ஒரு லிக்யூடு மட்டும் இருந்தால் போதுங்க. சூப்பராக நம்ம வீடே நல்லா நறுமணமும் இருக்குங்க. நம்ம வீட்டில் பல்லி கரப்பாம்பூச்சி தொல்லையும் இதனால் இருக்காதுங்க. இப்போ நம்ம வந்து பார்த்திங்களாக்கி நான் ரெண்டு ஊதுபத்தி தாங்க ஃபஸ்ட்டு அதை அப்படியே நுணுக்கி எடுத்திருக்கேன். இப்போ பார்த்திங்களா நெக்ஸ்ட்டு பார்த்திங்களா நான் இந்த மாதிரி ஒரு கற்பூரத்தையும் நுணுக்கி எடுத்துக்கிருக்கேங்க. இப்போ ரெண்டையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ ஒரு நாலஞ்சு கிராம்பு தாங்க எடுத்து வச்சுருக்கேன். இந்த கிராம்பையும் லைட்டாக தட்டி எடுத்துக்கலாங்க. ரொம்பலாம் பவுட்ருலாம் பண்ண வேண்டாம். லைட்டாக இந்த இந்த மாதிரிக்கு தட்டி எடுத்தாலே போதுங்க. இப்போ நமக்கு தேவையான தண்ணி எல்லாம் இதுக்கு வந்து லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. எவ்வளோ தண்ணி வேணுமோ நம்மளுக்கு, நம்ம எங்கெங்கெல்லாம் ஸ்ப்ரே அடிச்சு விடணுமோ அங்கங்கே விடுறதுக்கு தகுந்தபடி நம்ம வந்து இப்போ வந்து வேணுங்க தண்ணி இது கூட சேர்த்துக்கிடலாங்க. நான் இப்போ ஃபஸ்ட்டு ஒரு பாட்டில் சேர்த்துக்கிடுதேங்க இந்த மாதிரி தண்ணியை வந்து. இது பார்த்திங்களா நம்ம வீட்டுக்கு ரொம்பவே நல்லாயிருக்குங்க. நல்ல ஒரு எஃபெக்ட், நல்ல ஒரு நறுமணமும் இருந்துக்கிட்டே இருக்குங்க நம்ம வீட்டில் வந்து. நான் இப்போ ஒரு காலியான பாட்டிலில் ஃபஸ்ட்டு சேர்த்துக்கிட்டு அது நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் எனக்கு தேவையான அளவு நான் எடுத்து வச்சுக்கிட்டேங்க. இந்த மாதிரி நம்ம வச்சுக்கிட்டோம்னா நம்ம எப்பப்போ நமக்கு வேணுமோ அப்பப்போ இந்த மாதிரிக்கு நம்ம வீட்டில் ஸ்ப்ரே பண்ணி விட்டோம்னாக்கி ரொம்ப வீடு நல்லா வாசனையாக இருக்கும். நம்ம கிச்சன்லலாம் பார்த்திங்கன்னா அடிக்கடி பல்லி கரப்பான்பூச்சி தொல்லை இருந்துக்கிட்டே இருக்குங்க. குட்டி குட்டி கரப்பான்பூச்சிலாம் இருக்குங்க. எறும்புகள் பார்த்திங்களா அங்கங்கன்னு அரைஞ்சிக்கிட்டே இருக்குங்க. அதுக்கெலாம் இந்த மாதிரிக்கு நம்ம வீட்டில் கிச்சனில் நாலு பக்கமும் இந்த மாதிரிக்கு ஒரு ஸ்ப்ரே பண்ணி விட்டோம்னாக்கி அந்த தண்ணியையா ரொம்பவே நல்லா நறுமணமும் இருக்கும். பல்லி கரப்பான்பூச்சி தொல்லைகளும் இதனால் நம்ம வீட்டு பக்கம் வரவே வராதுங்க. சோற்றில் பார்த்தீங்கன்னா கிச்சன்லலாம் அங்கங்கன்னு இருந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கெலாம் இந்த மாதிரிக்கு நம்ம ஒரு ஸ்ப்ரே பண்ணி விட்டோம்னா இந்த தண்ணியை ரொம்ப நல்லா வாசனையாக இருக்கும். எந்த பல்லி கரப்பான்பூச்சியும் தொல்லையும் இருக்காது. கிச்சனில் பார்த்தீங்களாக்கி நம்மளுக்கு அந்த அடுப்பில் பார்த்தீங்கன்னா கேஸ் ஸ்டவ்லலாம் அடிக்கடி நல்லா பல்லி எல்லாமே நடமாட்டம் இருக்குது அப்படின்னா இந்த கேஸ் ஸ்டவ்லேயும் நம்ம இதை வந்து லைட்டாக அடித்து விட்டோம்னாக்கி இந்த வாசனைக்கு பார்த்திங்கன்னா கரப்பாம்பூச்சி பல்லி தொல்லாம் வரவே வராதுங்க. மற்ற நம்ம வீட்டில் பெட்ரூம்லேயோ மற்ற வெளியில் உள்ள ஜன்னலில் எல்லாம் பூச்சி தொல்லை அதிகமாக இருக்குன்னா இந்த ஸ்ப்ரே அடித்து விடுங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். டோர்லலாம் பார்த்தீங்கன்னாக்கி இந்த மாதிரி ஸ்க்ரீன்லலாம் அடித்து விட்டிங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்புங்க. நாம் இந்த மாதிரிக்கு இரும்பு நார் வாங்குவோம்லாங்க. வாங்கின உடனே நம்ம அந்த வந்து என்ன செய்வோம்னா ஃபஸ்ட்டு புதுசாக இதை கட் பண்ணி எடுப்போங்க. கட் பண்ணி அதை ரவுண்ட் ஷேப்பில் எடுத்ததை அந்த உள்ள பவுல் மணி இருக்கும், அதை நம்ம வேஸ்ட்டுன்னு தூக்கி கீழே போட்டுற வேண்டாங்க. இப்போ நான் கட் பண்ண மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கினேன் நல்லா ரவுண்ட் ஷேப்பாக. இப்போ கட் பண்ணி எடுத்த உடனே பார்த்திங்கன்னா அதில் ஒரு சின்ன சின்ன ஹோல்ஸாக போட்டு வச்சுக்கலாங்க. நம்ம பாத்திரம் தேய்ச்சி முடிச்சதுக்கப்புறமா அந்த ரிங் பார்த்திங்களாக்கி நம்மளுக்கு வந்து அதே அயன் ஸ்டீலை வந்து நம்ம இந்த மாதிரிக்கு சூப்பராக வந்து வச்சுக்கிடலாங்க. இதில் வந்து தண்ணி வந்து வடியதுக்கு இது வச்சுக்கிடலாம். டப்பாவே இல்லை அப்படிங்கிறவங்க இந்த மாதிரிக்கு நம்ம வந்து இந்த கம்பியை வச்சுக்கிட்டோம்னாக்கி நம்மளுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இதுக்குன்னு எந்த டப்பாவும் ரெடி பண்ணணும் வேண்டாங்களா. நம்ம எப்போல்லாம் வாங்குதமோ புதுசாக அப்போல்லாம் இந்த பழசை தூக்கி போட்டுட்டு புதுசாகவே நம்ம இப்படி வச்சுக்கலாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க.